ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைப்பூவில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ குணநலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த முருங்கைப்பூவில் வந்து பார்த்தோம்னா கால்சியம், புரதம், இரும்புச்சத்து, phosphorus, potassium, magnesium, vitamin C, vitamin B complex இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த முருங்கைப்பூ வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரப்ப நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான நோய்கள் வராமல் தடுக்கப்படுதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கர்ப்பப்பை சம்மந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும், கர்ப்பப்பை பீரியட்ஸ் டைமில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா அந்த வயிறு வலி, அடி வயிற்று வலி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வராம விடாமல் தடுக்கிறதுக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த முருங்கை பூ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இரத்த சிவப்பணுக்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த முருங்கைப்பூக்கு ரொம்ப ரொம்ப இருக்குன்னு சொல்லலாங்க. ஹீமோகுளோபினோட அளவை அதிகரித்து ரத்த உற்பத்தி அதிகரிக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முருங்கைப்பூ வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இதனால் வந்து பார்த்தோம்னா ரத்த சோகை நோய் வராமல் தடுக்கப்படுது, உடல் சோர்வும் வந்து பார்த்திங்கன்னா நீக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. இதே போன்று கண் சம்பந்தமான நோய்கள் வரவிடாமல், கண் புரையேறுறது, கிட்ட பார்வை, தூர பார்வை இந்த மாதிரி கண் தொடர்பான நோய்கள் வரவிடாமல் தடுக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. மூளையோட செயல்திறனை அதிகரிக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.